உத்திரமேரூரில் நூற்றாண்டுகளை கடந்து செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் 20 லட்சம் மதிப்பில் புதிய கலையரங்கத்துடன் கூடிய வகுப்பறை கட்டிட திறப்பு விழா இன்று நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேருந்து நிலையம் அருகே ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் சுமார் 130 ஆண்டுகளுக்கு முன்பு துவக்கப்பட்ட பாலர் நேசன் நடுநிலைப் பள்ளியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளிக்கு புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள கலையரங்கத்துடன் கூடிய வகுப்பறை கட்டிடங்களை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் பேராயர் மோகன்தாஸ் பங்கேற்று பள்ளி மாணவர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் உத்திரமேரூர் வட்டார கல்வி அலுவலர் நாராயணசாமி, பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், பள்ளி தலைமை ஆசிரியர் கிறிஸ்டினால் ஜெபமணி, தொழிலதிபர் மகேந்திரன், பள்ளி பட்டதாரி ஆசிரியர்கள் காமராஜ், அற்புதமேரி, ஜோஸ்பின் ஷர்லி, நளினி, மகாலட்சுமி, பள்ளியின் முன்னாள் மாணவர்கள், பள்ளியின் ஓய்வு நாள் பாடசாலை ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.